கண்டிப்பாக சிவபக்தியில் இருக்கிறவங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ முறையாக வகுப்புக்கு போய் தேவாரம் திருவாசகமெல்லாம் பாட கற்றுக்கொண்டு பாடுவது அப்படிங்கிறது ஓதுவார் பெருமக்களுக்கே உரித்தான ஒரு பெருமை. இப்போ அவங்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா பாடுறாங்க அப்படிங்கும்போது அந்த பாடுற இடத்துல நம்ம நின்னாலே அப்படியே ஒரு பரவச நிலையை அடைவது போல ஒரு உணர்வானது அங்கே ஏற்படும். உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். இப்போ சிவாலயங்களில் ஓதுவார் பெருமக்கள் பாடும்போது அதை கேட்கும்போது உடலெல்லாம் சிலிர்த்து விடும், அந்த அளவுக்கு பாடுவாங்க. சரி, இப்போ அதை பாடுவதற்கென்று முறை இருக்கிறதா? இப்போ நம்மெல்லாம் வீட்டில் வந்து பாடுவதற்கு பதிலாக படிக்கலாமா? ஏன்னா சில பேர்த்துக்கு அந்த பயமானது இருந்து கொண்டே இருக்கிறது. என்னன்னா இப்போ தேவாரம் திருவாசகம் இதெல்லாம் நம்ம படிக்கலாமா அப்படிங்கிற எண்ணம், அதை சரியாக படிக்காமட்டோம்னா தவறான பலன் ஏதாவது கிடைச்சி விடுமோ அப்படிங்கிற அந்த பயமானது இருக்கிறது அல்லவா? அதை பற்றி ஒரு தெளிவு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காகத்தான் இப்போ நம்ம இதை சொல்ல வர்றோம். அடியார் பெருமக்களுக்கு நல்லா தெரியும். இப்போ குழந்தையானது பிறந்த உடனே வந்து மழலை குரலில் வந்துட்டு பேச ஆரம்பித்து விடுகிறதானா கிடையாது. கொஞ்ச நாள் ஆகும். அப்புறமா வார்த்தைகளை போட்டு போட்டு அம்மா அப்பா தாத்தா அந்த மாதிரி பேசி பழகும். அதன் பிறகு வாக்கியங்களை கோர்க்க தொடங்கும். பின்னர் தான் வாக்கியங்களே அந்த குழந்தைக்கு வருகிறது. அதே போல ஒரு மொழி, அந்த மொழி அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா உடனே அந்த மொழியில் எல்லாத்துக்கும் புலமை வந்து விடுமானா கிடையாது. அதை பழக பழகத்தான் வந்து என்ன ஆகும்னா அதில் ஒரு உயரிய நிலையை அடைய முடியும். அதன் பிறகுதான் அந்த மொழியில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் தெரிந்து கொள்ள முடியும், அதில் புலமை பெற முடியும். இது இயல்பான ஒரு விஷயம். இப்போ நம்ம இறைவனை ஆராதிக்கிறோம். இப்போ ஆலயங்களுக்கு போய் உங்களால் மனசு விட்டு ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்ல முடியுமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு ஆலயத்தில் கூட்டமாக நிற்கிறாங்க, அந்த இடத்துல போய் ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்ல முடியுமான்னு யோசிச்சு பாருங்க. இல்லை அப்பனோட மந்திரத்தை ஏதாயினும் அதை அந்த இடத்துல உறக்க சொல்ல முடியுமா அப்படின்னு சிந்தித்து பார்த்தீர்கள்னா எடுத்ததுமே அது வர்றதுக்கு கொஞ்சம் தயக்கம் இருக்கும். தயக்கம்னா தவறாக நான் சொல்லலை, அது நான் வந்துட்டு ஒரு காரணத்தோட சொல்கிறேன். அப்போ ஒரு இனம் புரியாத மனக்குழப்பமானது அங்கே இருக்கும். நம்ம சொல்லும் போது எல்லோரும் நம்மை பார்ப்பார்களா? அப்படி பார்த்தால் என்ன கண்ணோட்டத்தில் பார்ப்பார்கள்? இந்த மாதிரியான இயல்பான கேள்விகள் வந்து எழக்கூடும். எப்பன்னா நம்மளுக்கு இந்த மாற்றம், வாழ்க்கையில் ஏற்படுகின்ற மாற்றம், இறைவன் ஆட்கொள்வது ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு அப்புறமா, ஒரு பக்குவ நிலை அப்படின்னு சொல்ல முடியாது, ஒரு 20-25 வயதுக்கு மேலே ஆட்கொள்கிறார் அப்படிங்கும் போது அதை சொல்லும் போது முதலில் இந்த ஒரு பதற்றம் அல்லது தயக்கம் இருக்கக்கூடும் ஒரு சிலருக்கு. நான் எல்லாத்தையும் சொல்லலை.
ஒரு 10 நாள் தொடர்ந்து கோயிலுக்கு போகிறாங்க, மெதுவாக ஓம் நம சிவாய சொல்கிறாங்க, கொஞ்சம் அந்த பயம் போகிறது. மீண்டும் மீண்டும் சொல்லி கொண்டு இருக்கும் போது ஒரு 10-15 நாட்களை தாண்டும் பொழுது அந்த மந்திரமானது யாருடைய மந்திரம் என்பதை தெரிந்து கொள்கிறார்கள். அப்பனுடைய மந்திரம். அதை நான் ஏன் தயக்கப்பட்டு சொல்ல வேண்டும் என்று ஓங்கி ஒலிக்கின்ற ஒலியால் ஓம் நம சிவாய அப்படிங்கிற அந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கின்றாங்க. அது ரொம்ப தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய. இப்போ மழலை செல்வங்களை கொண்டு போய் நம்ம விடுறோம் அப்படிங்கும் போது கோவிலில் போய் ஓம் நம சிவாய சொல்ல சொல்லுங்க, யாருக்குமே பயப்பட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள கர்வம் கிடையாது, பொறாமை கிடையாது, எந்த தீய எண்ணங்களும் கிடையாது. நீங்கள் எந்த மந்திரத்தை சொல்லி தந்து கோவிலில் போய் சொல்ல சொன்னாலும் அழகாக உரக்க சொல்வார்கள் குழந்தைகள். தேவாரம் திருவாசகத்தை சொல்லி கொடுத்து போய் பாட சொல்லுங்க, அற்புதமாக பாடுவார்கள். பிழை இருக்கும், அதிலெல்லாம் எதுவும் இல்லை, ஒரு சில பிழைகள் இருக்கலாம். ஆனால் அந்த மனசார பாடுகின்ற தன்மை அந்த குழந்தைகளிடம் இருக்கும் எப்பொழுதுமே. அந்த வகையில நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், இப்ப திருவாசகம் நம்ம கைக்கு கிடைக்குது, தேவாரம் கிடைக்குது அப்படிங்கும்போது கண்டிப்பா நம்ம செய்ய வேண்டிய செயல் அப்படிங்கிறது தவறாக இருந்தாலும் பரவாயில்லை, தவறாக இருந்தாலும் பரவாயில்லை. எனக்கு வார்த்தைகளை கோர்த்து படிக்கிறதுல கொஞ்சம் சிரமமா இருக்கு, நான் படிக்கிறதுனால ஏதாவது வாக்கியங்கள் தவறா போனா இறைவன் கோபித்துக் கொள்வாரோ அப்படிங்கிற எண்ணமெல்லாம் வேண்டாம். நீங்கள் படிக்க படிக்க அதில் அனுபவம் வர வர அதை உணர்ந்து படிக்கும் பொழுது அது எல்லாம் நம் மனதிற்குள் செல்லும் பொழுது கட்டாயமா அது ஒரு குறிப்பிட்ட கால அளவிற்கு பின்னர் பார்த்தீங்கன்னா எந்த தடுமாற்றமும் இல்லாமல் நம் மனம் எப்படி சொல்கிறதோ அந்த வகையிலே பிழையின்றி நம்மால் அதை படிக்க முடியும், பாடவும் முடியும். எடுத்ததுமே பாடல் வந்துடுமா, எடுத்ததுமே பிழை இல்லாமல் படிச்சிட முடியுமானா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ஒரு மொழியை பிழை இல்லாமல் ஒருத்தரால கற்றுக்கொள்ள முடியும் என்றால் இதுவும் சாத்தியமே. ஆனால் பிழையோடு தான் ஒரு மொழி கற்றலே துவங்குகிறது அப்படிங்கும் போது கண்டிப்பாக தேவாரம் திருவாசகம் இந்த மாதிரி நம்மளோட சமயம் சார்புடைய அந்த நூல்களை எல்லாம் படிக்கும் பொழுது பிழைகள் ஏற்படத்தான் செய்யும், அதில் தவறொன்றும் இல்லை. ஏன் நாம் யாரை போற்றி பாடுகின்றோம், யாரை பற்றி படிக்கின்றோம்னா அப்பனை பற்றி, அப்பனோட பெருமைகளை பற்றி பாடுறோம், படிக்கிறோம். ஒரு அப்பாவை குழந்தை புகழ்ந்து பேசுது அப்படிங்கும் போது அது எப்படி இருக்கும்? அந்த நிலையில இருக்கவங்களுக்கு தெரியும். அம்மா அப்பா இருக்கும், நம்ம குழந்தையானது நம்மிடம் மழலை அந்த குரலில் பேசுகிறதுனா நம்ம எப்படி பார்ப்போம்? இந்த அளவுக்கு தப்பு பண்ணக்கூடாது, இதில் இலக்கணப்பிழை இருக்கு, இந்த மாதிரி நம்ம சொல்லுவோமா? கிடையாதே. மழலைகள் கொஞ்சுகின்ற அந்த மழலை மொழியை கேட்டு ரசிப்போம் அல்லவா? அதே போல்தான் இறைவனின் குழந்தைகளாகிய நாம் இறைவனை போற்றி பாடும் பொழுது அதில் பிழைகள் ஏற்பட்டாலும் இறைவன் அதை ரசிப்பாரே தவிர அதனால் கோபம் கொள்ள மாட்டார், அதை தவறாக எடுத்துக்கொள்ள மாட்டார், எந்த தீய பலன்களும் வந்தடையாது.
அப்ப படிக்கணும்னு நினைக்கிறீங்க, தேவாரம் படிக்கணும்னு நினைக்கிறீங்க, திருவாசகம் படிக்கணும்னு நினைக்கிறீங்க, கட்டாயமா அந்த புத்தகம் கிடைக்கின்ற பட்சத்தில் அமைதியாக அமர்ந்து படியுங்கள். படித்து படித்து பழகுங்கள். பழக பழக ஒரு குறிப்பிட்ட அளவில் வந்துட்டு நம்மளுக்கே ஒரு உணர்வானது ஏற்படும். அது ரத்தத்தில் கலந்துடும், ரத்தத்தில் கலந்துடும். ஒரு பாடலை பாடும் பொழுது நாவால் அதை உச்சரிப்பது என்பது வேறு, உடல் அங்கங்கள் எல்லாம் உருக பாடுவது என்பது வேறு. உடல் அங்கங்கள் எல்லாம் உருகி இந்த நா உச்சரித்து வருகின்ற வார்த்தைக்கு அதிகம் அதிக ஆற்றல் உண்டு. இறைவனை கட்டி போடக்கூடிய ஆற்றல் உண்டு. நீங்க பாடும்போது அப்படியே உள்ளமெல்லாம் உருகி கண்களில் நீராக பெருகி ஐயனே அப்பனே ஈசனே மகேசனே அப்படின்லாம் சொல்லும் பொழுது அந்த இறைவனே உங்கள் முன் வந்து நிற்பார். அந்த இறைவனே உங்கள் முன் வந்து நிற்பார். உங்களை ஆட்கொண்ட அந்த இறைவன் உங்கள் வாயிலிருந்து வருகின்ற அந்த வாழ்த்துதலை கேட்பதற்காகவே உங்கள் முன் வந்து நிற்பார். ஏன்னா அன்பு பொருந்தியவர் அல்லவா ஈசன், அன்பின் வடிவமானவர் அல்லவா ஈசன். அதனாலே சொல்வது, அன்பால் நீங்கள் எந்த வார்த்தையை போட்டு இறைவனை அழைத்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளும் பெருமான் இந்த புனித நூல்களை நீங்கள் பிழையாக படித்தாலும் அதை பொருள்தருள்வார். அதற்கு மேல் நீங்கள் எப்படி அதை படிக்க வேண்டும் என்பதை அவரே உங்களுக்கு உணர்த்துவார். அதனால எந்த காலத்திலும் எந்த சமயத்திலும் இந்த மாதிரி வாய்ப்புகள் கிடைக்குது அப்படின்னா தவற விடாதீங்க, படிக்க ஆரம்பிங்க. இந்த ஜென்மத்திலாவது திருவாசகம், தேவாரம் போன்ற நூல்களை எல்லாம் படிக்க ஆரம்பியுங்கள். அதன் உட்பொருளை புரிந்து கொள்வதற்கு ஆரம்பியுங்கள். இதன் தொடர்ச்சியாக பல வழிகள் உங்களுக்கு காட்டப்படும். அதன் வாயிலாக இறைவனை அடையக்கூடிய சந்தர்ப்பத்தை நீங்கள் பெற வேண்டும் அப்படிங்கிறதான் நம்ம முழு மனசோடு இறைவனிடம் வேண்டிக் கொள்கின்றோம்.